அவங்க எந்த காரணத்துக்கு கொண்டும் ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டை பயன்படுத்தக்கூடாது. அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய சரத்து முப்பத்தி ரெண்டை அவங்க பயன்படுத்துறதுக்கு எந்த உரிமையுமே கிடையாது அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல வந்து மோடி அரசாங்கத்தினுடைய சாலிசிட்டர் ஜெனரல், அரசு வழக்கறிஞர்கள் மாநில அரசாங்கங்களுக்கு எதிராக பேசியிருக்கிறார். ஆனா உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் தலைமையிலான மூத்த நீதிபதிகள் நாலு பேரை கொண்ட மொத்த ஐந்து பேர்களை கொண்ட அந்த பெஞ்ச் ரொம்ப காட்டமான சில ரிப்ளைஸை கொடுத்திருக்கிறாங்க மோடி அரசாங்கத்திற்கு. அது மட்டும் இல்லாம அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும் போது அம்பேத்கர் பயன்படுத்திய வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு தெரியுமா, அதனுடைய அர்த்தமே இதுதான் அப்படின்னு மோடி அரசாங்கத்தினுடைய அரசு வழக்கறிஞர் திரு துஷார் மேத்தா அவர்களுக்கு கோர்ட்லயே வச்சு பாடம் நடத்தி இருக்கிறார் பி ஆர் கவாய் அவர்கள். ஏன் எதுக்காக உச்ச நீதிமன்றத்தில் இவ்வளவு காரசாரமான விவாதங்கள் நடந்துச்சு? இந்த விவாதத்துல உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் எதற்காக article three sixty one, article thirty two குறித்து இவ்வளவு விரிவாக பேசினார்? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தில் ஒரு பரபரப்பான விவாதங்கள் நடந்திருக்கு. மோடி அரசாங்கத்தினுடைய அரசு வழக்கறிஞரான திரு துஷார் மேத்தா அவர்கள் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர் மட்டும் இல்லாமல் இன்னும் நான்கு மூத்த நீதிபதிகளை கொண்ட அமர்வு முன்னாடியே ஒரு காரசாரமான விவாதத்தை அவர் துவங்கி வச்சிருக்கிறார். மோடி அரசாங்கத்தினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் திரு துஷார் மேத்தா அவர்கள் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள், அதாவது தமிழ்நாடோ இல்ல மற்ற மாநிலங்களோ, மாநில அரசுகள் ஆர்டிகல் தேர்ட்டி டூவை பயன்படுத்த முடியாது. அது மட்டும் இல்லாம ஒன்றிய அரசாங்கமும் ஆர்டிகல் தேர்ட்டி டூவை பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறார் கோர்ட்லேயே. அதுக்கு ஒரு காரசாரமான ரிப்ளையை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது மோடி அரசாங்கம் எதற்காக இந்த ஆர்டிகல் தேர்ட்டி டூவை மாநில அரசாங்கங்கள் பயன்படுத்தக்கூடாதுங்கிற நெருக்கடியை அவர் கொண்டு வர்றாரு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்னன்னு நமக்கு தெரியணுமா இல்லையா? அதாவது முதல்ல ஆர்டிகல் தேர்ட்டி டூனா என்ன அப்படின்னா, article thirty two of the constitution or the rights to the constitutional remedies allows any person to directly approach the Supreme Court to enforce their fundamental rights if they are violated. அதாவது ஆர்டிகல் தேர்ட்டி டூல என்ன சொல்லுது அப்படின்னா, யாராக வேண்டுமானாலும் இருந்தால் any person can approach Supreme Court, நேரடியாக உச்சநீதிமன்றத்திற்கு போய் வழக்கு தொடுக்கலாம். எப்போது அப்படின்னா அவங்களுடைய அடிப்படை உரிமை மறுக்கப்படும் போது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கேள்விக்குள்ளாக்கப்படும் போது நேரடியாக நீங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்கு தொடுக்கலாம் அப்படின்னு தான் ஆர்டிகல் தேர்ட்டி டூ சொல்லுது. ஆனா ஐந்து பேர்களை கொண்ட நீதிபதியின் முன்னாடி வந்து நின்று மோடி அரசாங்கத்தினுடைய நீதிபதி திரு துஷார் மேத்தா அவர்கள் ஆர்டிகல் தேர்ட்டி டூவை அரசாங்கங்கள் பயன்படுத்த முடியாது அப்படின்றார். அதாவது ஒரு மாநிலத்தினுடைய தமிழ்நாடு இருக்கு பார்த்தீங்களா, தமிழ்நாடு மாநிலம் வந்து நேரடியாக உச்சநீதிமன்றத்தை போய் பார்க்கும்போது ஆர்டிகல் தேர்ட்டி டூவின் அடிப்படையில தான் அவங்க வழக்கே போடுறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு அடிப்படை உரிமையை தமிழ்நாடு கவர்னர் அவர்கள் மீறினார். ஒன்றும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் கிட்டத்தட்ட பத்து மசோதாவுக்கு மேல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் பாஸ் பண்ணப்பட்டுருச்சு. அதாவது எல்லாருமே இந்த சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்துட்டாங்க, மினிஸ்டர்ஸ் கையெழுத்து போட்டாங்க, சீஃப் மினிஸ்டர் கையெழுத்து போட்டாங்க, கவர்னருக்கு அனுப்பிச்சாச்சு. கவர்னரோட வேலை என்ன? சட்டமன்றமே சொல்லிருச்சுப்பா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளே இதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டாங்கப்பா, நாம கம்முன்னு கையெழுத்து போடுறது மட்டும்தான் கவர்னரோட வேலை.
கையெழுத்து போட்டால் அது சட்டமாக மாறும், அது அரசு இதில் வெளியே வரும், நடைமுறைக்கு வரும். இதுதான் இயல்பு. கவர்னருக்கு ஏதாவது கான்ஸ்டிடியூஷனலான சிக்கல்கள் இதில் இருக்கு அப்படின்னு அவர் தெரிஞ்சா மட்டும்தான் அது திருப்பி அனுப்பணும். எங்க திருப்பி சட்டமன்றத்துக்கு முதலமைச்சருக்கு அனுப்பணும். முதலமைச்சர் ரெண்டாவது முறை சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னா வேற வழியே கிடையாது, கவர்னர் கையெழுத்து போட்டு தான் ஆகணும். ஆனால் Tamil Nadu governor R N Ravi என்ன பண்றாரு அப்படின்னா, இப்படி இரண்டாவது முறை வரும்போது கூட கையெழுத்து போடாம, முதல் தடவை வந்தப்பவே அதுல கையெழுத்து போடாம அஞ்சு வருஷம் இழுத்தடிச்சாரு. ரெண்டாவது முறை போயிட்டு வருது அப்படின்னா நேரா பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிச்சு இன்னும் காலதாமதம் பண்ணார். இதைத்தான் வந்து சட்டத்துக்கு புறம்பானது, இல்லீகல்னு உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. இதே தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி ரொம்ப காட்டமான ஒரு தீர்ப்பு கொடுத்தார். அந்த தீர்ப்பு வந்து இந்திய வரலாறிலேயே இதுவரைக்கும் இல்லாத ஒரு புதிய மாற்றம். ஜனநாயக சக்திகள் எல்லாரும் அதை வரவேற்றாங்க. ஏப்ரல் எட்டு உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு, அது கவர்னராக வேண்டுமானாலும் இருக்கலாம், இல்ல ஜனாதிபதியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அரசு, பாராளுமன்றம், சட்டமன்றம் அனுப்பக்கூடிய மசோதாவுக்கு மூணு மாசத்துக்குள்ள நீங்க கையெழுத்து போட்டணும் அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாம அந்த தீர்ப்பை வாசிக்கும் போது அந்த தீர்ப்புல ஒரு விஷயத்தை கோட் பண்ணாங்க. என்ன கோட் பண்ணாங்கன்னா, எப்படி தமிழ்நாடு கவர்னர் வந்து ரெண்டாவது முறையா வந்த மசோதாவை டெல்லிக்கு அனுப்பிச்சு ஜனாதிபதியினுடைய கிடப்புல போட்டார் இல்லையா, அது சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு இந்திய வரலாறுல முதல் முறையாக ஒரு கவர்னர் செஞ்ச செயலை இல்லீகல் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் போய் போட்ட வழக்கு தான். இங்க பாருங்க, நாங்கெல்லாம் மசோதாவை பாஸ் பண்ணி அனுப்புறோம், அவர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு, அது மேல ஏறி உட்காந்துக்கிட்டு அஞ்சு வருஷமா சும்மா உட்காந்துருக்கிறாரு. நாங்க போய் கேட்டா நான் கையெழுத்து போடலை அப்படின்னாலே அந்த மசோதா செத்து போச்சு, அந்த சட்டமே வராது அப்படின்னாரு. அப்படிங்கிறத அடிப்படையா வச்சு ஆர்டிகல் தேர்ட்டி டூவின் அடிப்படையில தான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. இது ஒரு அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஆனா இங்க துஷார் மேத்தா நேத்துக்கு என்ன பண்றாருன்னா, கோர்ட்ல வந்து உட்காந்துக்கிட்டு இது வந்து தனி மனிதருக்கான அடிப்படை உரிமையை தான் ஆர்டிகல் தேர்ட்டி டூ பேசுது. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கோ இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஜனாதிபதிக்கு எதிராகவோ கவர்னருக்கு எதிராகவோ இந்த ஆர்டிகிளை பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி நேரடியாக உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பே தப்பு அப்படின்னு சொல்லி ஐந்து பேர்களை கொண்ட நீதிபதி முன்னாடியே நேற்று காரமா விவாதிச்சிருக்கிறார். இந்த விவாதத்தினுடைய மைய புள்ளி என்னன்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். ஏப்ரல் எட்டாம் தேதி தமிழ்நாடு வழக்குல உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. அந்த தீர்ப்புக்கு எதிராக இப்படியெல்லாம் தீர்ப்பு கொடுக்க முடியுமா? கவர்னருக்கோ இல்ல ஜனாதிபதிக்கோ ஒரு உச்சநீதிமன்றம் நினைச்சா தேதி குறிக்க முடியுமா? மூணு மாசம் இதுக்குள்ள நீங்க வந்து இதை செய்யணுங்கிற தேதியை குறிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை ஜனாதிபதி அவர்கள் மே பதினஞ்சாம் தேதி உச்சநீதிமன்றத்தை நோக்கி கேட்டிருந்தாங்க. அதை வந்து பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் அப்படிம்பாங்க. அது ஒரு சிறப்பு அதிகாரம். அந்த சிறப்பு அதிகாரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவினுடைய ஜனாதிபதிக்கு அரசியலமைப்பு சட்டம் ரீதியாக ஏதாவது கிளாரிபிகேஷன் சில வழக்குகளில் ஜட்ஜ்மெண்டில் தேவைப்பட்டால் பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்திட்ட நீ அவங்க கேட்கலாம். உச்சநீதிமன்றத்திட்ட கேட்க மட்டும்தான் செய்ய முடியும். உச்சநீதிமன்றம் அதுக்கு பதில் கொடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இங்க என்ன நடக்குது அப்படின்னா, உச்சநீதிமன்றம் ஜனாதிபதி கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்லிட்டு இருக்காங்க கடந்த ஒரு வாரமாக. உச்சநீதிமன்றத்தில் கடந்த ஒரு வாரமாக டெய்லி இது விவாதத்தில் நடந்துட்டு இருக்கு. கடைசியில மோடி அரசாங்கம் எங்க வந்து நிக்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசாங்கம் இந்த வழக்கை போட்ட சரத்தே கான்ஸ்டிடியூஷன்லாம் தப்பு அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நிக்கிறாங்க. இதை டெல்லியில் இருக்கக்கூடிய மோடி அரசாங்கத்தினுடைய நீதிபதி வந்து மட்டும் சொல்லல, பாஜக அரசாங்கம் எந்தெந்த மாநிலத்தில் எல்லாம் ஆளுதோ அங்க இருக்கக்கூடிய அரசு வழக்கறிஞர்களை எல்லாத்தையும் மொத்தமா கூட்டு வந்து டெல்லியில உட்கார வச்சு இந்த தீர்ப்புக்கு எதிராக மாநிலத்திலிருந்தே பேசுறாங்க. அதாவது ஏப்ரல் எட்டு கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் மூணு மாசம்னு காலக்கெடுவு உச்சநீதிமன்றம் விதிக்குது. மே பதினஞ்சாம் தேதி ஜனாதிபதி அவர்கள் நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சு, நீங்க இப்படியெல்லாம் எங்களுக்கு கால வரம்பு வைக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கா, கான்ஸ்டிடியூஷனல் அதிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் எழுப்பிச்சாங்க. உடனே உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு நோட்டீஸை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசுக்குமே அனுப்பிச்சாங்க. மாநில அரசாங்கங்களுக்கு நீங்க உங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அனுப்புங்க உச்சநீதிமன்றத்திற்கு, இது குறித்து விவாதிக்கணும் அப்படின்னாங்க. ஸோ தமிழ்நாட்டிலிருந்தும் அரசு வழக்கறிஞர்கள் அனுப்பப்பட்டாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மோடி அரசாங்கத்தினுடைய பல மாநில அரசுகள் இருக்கு பார்த்தீங்களா. இப்போ மகாராஷ்டிராவா இருக்கட்டும், இல்லை குஜராத்தா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், பாண்டிச்சேரியா இருக்கட்டும், இங்கிருந்து போன அரசு வழக்கறிஞர்கள் எல்லாமே கவர்னருக்கு மூன்று மாத கால வரைவு பண்ணது தப்பு அப்படின்னு மாநில உரிமைகளுக்கு நேர் எதிராக மோடி அரசாங்கத்தினுடைய குரலாக அங்க பேசியிருக்கிறாங்க. இது பாண்டிச்சேரி அரசும் பேசியிருக்கு. இது நினைக்கும் போது வருத்தமா இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையே என்ன அப்படின்னா மாநில உரிமைகளை பாதுகாப்பது தான். ஸோ அப்போ மாநில உரிமைகளை கவர்னர்கள் பாதுகாக்காமல் அதை மதிக்காமல் மாநிலம் கொண்டு வரக்கூடிய மசோதாக்களை தூக்கி கிடப்பில் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது மாநில உரிமைக்கு வந்து எதிரானது அப்படிங்கும் போது, ஆனா இங்க வந்து உட்கார்ந்துட்டு மாநிலங்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல அவருக்கு மூணு மாசம் எப்படி நம்ம கால வரைவு சொல்ல முடியும், அது தப்பு அப்படின்னு சொல்லி மாநிலங்களுக்கு எதிராகவே மாநிலங்கள் பேச வேண்டிய இடத்துக்கு இந்த பாஜக அரசாங்கத்தினுடைய நெருக்கடிகள் கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாடு, பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால் இது மாதிரியான மாநிலங்கள் தான் பார்த்தீங்கன்னா நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு போய் கவர்னருக்கு மூணு மாசம் தீர்ப்புல கொடுத்தது சரி, அதை அமுல்படுத்தணும், அதுதான் நடைமுறை அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமாக வந்து விவாதிச்சிருக்கிறாங்க. இந்த விவாதங்கள் உச்சநீதிமன்றத்தில் நடந்துட்டு கூடிய இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மோடி அரசாங்கத்தினுடைய அரசு வழக்கறிஞர் திரு துஷார் மேத்தா அவர்கள் வெளிப்படையாக என்ன சொல்றாருன்னா கோர்ட்ல ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி ஒன், அதாவது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய சரத்து முன்னூத்தி அறுபத்தி ஒன்னு, இந்த கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் கம்ப்ளீட் இம்யூனிட்டி கொடுத்திருக்கிறாங்க, அவங்களை யாரும் டச் பண்ண முடியாது அப்படிங்கிறாரு. அதாவது ரொம்ப துல்லியமா கோர்ட்ல அவர் என்ன விவாதிக்கிறார் அப்படின்னா, article three sixty one of the constitution provides complete immunity to the president and the governor from being questioned in the court for acts performed in discharge of their constitutional duties, including decisions on assent to the bill அப்படிங்கிறாரு. அதாவது ஜனாதிபதியோ அல்லது கவர்னரோ அவர்கள் அவர்களுடைய கடமையை செய்யறாங்க பார்த்தீங்களா, அந்த கடமையை செய்யறதுக்கு கம்ப்ளீட் இம்யூனிட்டி இருக்கு. எந்த காரணத்துக்கு கொண்டும் அவர்கள் அந்த கடமையை செய்வதற்காக கோர்ட்ல கொண்டு வந்து நிறுத்த முடியாதவங்களை அவங்க பண்ண ஒர்க்கு, அதாவது அவங்களோட டியூட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த டியூட்டி செஞ்சாங்க இல்லையா, அதுக்காக அவங்களோட விஷயத்தை கோர்ட்ல முடிவு பண்ண முடியாது. ஏன்னா கம்ப்ளீட் இம்யூனிட்டி இருக்கு. அதாவது கவர்னரோ இல்ல ஜனாதிபதியோ கொடுக்கக்கூடிய உத்தரவுகளுக்கு, அவங்களுடைய நடைமுறைகளுக்கு, அவங்களுடைய டியூட்டிகளுக்கு எந்த விதமான இடையூறையும் உச்சநீதிமன்றத்தின் மூலியமாக ஏற்படுத்த முடியாது, அது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். ஆனா வெளிப்படையாகவே பாத்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் இதுக்கு மறுப்பான வாதங்களை முன் வச்சிருக்காங்க. அதுல குறிப்பா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, whether constitutional authority could indefinitely delay decisions on the bill. அதாவது உச்சநீதிமன்றம் வெளிப்படையா இதுல வந்து ரெண்டு கேள்வி கேட்கறாங்க. முதல்ல என்ன கேட்கறாங்க அப்படின்னா, when the governor sits on a bill passed by the legislation even for the second time, can he sit on it for time immemorial? அதாவது காலங்காலமாக எந்த காலவரையறையுமே இல்லாம ஒரு மசோதாவின் மீது இரண்டாவது முறையாக சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்த மசோதாவின் மீது காலம் காலமாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் உட்கார்ந்து இருக்கிறார் இல்லையா, அப்படி உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க முடியுமா அப்படின்னு வெளிப்படையா கேட்டிருக்கிறார். அதாவது உச்சநீதிமன்ற நீதிபதி வெளிப்படையா என்ன கேட்கிறார் அப்படின்னா, ஒரு கவர்னர் அப்படிங்கிறவர் சட்டமன்றத்தால் இரண்டாவது முறையாக நிறைவேற்றப்பட்ட மசோதாவின் மீது காலம் காலமாக எந்த நடவடிக்கையுமே எடுக்காம சும்மா உட்கார்ந்து இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அப்படி கேட்டுட்டு அம்பேத்கர் பயன்படுத்தின as soon as possible அப்படிங்கக்கூடிய வார்த்தை குறித்து அவர் பேசுறாரு. அதாவது அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு சட்டமன்றமோ இல்ல நாடாளுமன்றமோ ஒரு மசோதாவை அனுப்பிச்சது அப்படின்னா கவர்னரோ ஜனாதிபதியோ as soon as possible அப்படின்னு போட்டிருக்கு. எவ்வளவு சீக்கிரம் கையெழுத்து போட்டு அனுப்ப முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கையெழுத்து போட்டு அனுப்பணும் அப்படிங்கிறத வந்து கோர்ட்லயே வந்து வெளிப்படுத்துறாரு. அதுதான் உண்மை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதும் போதே நம்மளுடைய மூத்தவர்கள் ஒரு கால வரைவு கொடுக்குறாங்க. அதாவது கவர்னருக்கோ இல்லை வந்து ஜனாதிபதிக்கோ ஒரு ஒன்றரை மாசம், ஒரு நாற்பது நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள வந்து அவங்க ஒரு மசோதாவில் கையெழுத்து போற்றணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை உள்ள சேர்த்துறாங்க. அப்போ அம்பேத்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை இல்லை இது மாதிரி ஒரு பெரிய பதவி, கவர்னர் ஜனாதிபதி மாதிரி பெரிய பதவிக்கு நம்ம காலக்கெடு வைக்க வேண்டியதில்லை, அது நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிற டியூரேஷன் சொல்ல வேண்டாம். ஏஸ் சூன் ஆஸ் அப்படின்னாலே அவங்க நாற்பத்தெட்டு நாளைக்கு முன்னாடியே போட்டுருவாங்க, திருப்பி ரெண்டே நாளில் கூட போட்டுருவாங்க, ஒரு வாரத்தில் கூட போட்டுருவாங்க. ஸோ இது ஒரு மாண்புமிகு பதவியாக இருக்குது, அவங்களுக்கு போய் நம்ம ஏன் வந்து ஒரு நேரத்தை டிசைட் பண்ணணும், ஆஸ் சூன் ஆஸ் அப்படின்னு சொன்னாலே வந்து அவங்க போட்டுருவாங்க அப்படின்னு ஒரு பெருந்தன்மையாக ஆஸ் சூன் ஆஸ் அப்படின்னு போட்டாங்க. அப்போது நாற்பத்தெட்டு நாள் கூட தேவை கிடையாது, ஆஸ் சூன் ஆஸ் அவங்க பண்ணுங்கன்னு போடுறாங்க. ஆனால் இவங்க அஞ்சு வருஷம் கையெழுத்து போடாமல் வச்சிருக்காங்க. ஸோ ஜனாதிபதி பதவிக்கும் கவர்னர் பதவிக்கும் ஒரு தார்மீகமான மரியாதையை கொடுத்து அவங்களை நிர்பந்தம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாற்பத்தெட்டு நாள்னு நீங்க குறிக்காம ஆஸ் சூன் ஆஸ்னு போடுங்க, அவங்க போட்டுருவாங்க அப்படிங்கிற பெருந்தன்மையில் அம்பேத்கர் சொன்னதை இன்னைக்கு வரைக்கும் இந்த மோடி அரசாங்கமா இருக்கட்டும் இல்லை மற்ற அரசாங்கங்களா இருக்கட்டும் தவறாகத்தான் பயன்படுத்துறாங்க. இப்ப தமிழ்நாடு அரசாங்கத்துல பாத்தீங்கன்னா பத்து மசோதாவை பாஸ் பண்ணி அனுப்பிச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு, நாற்பத்தெட்டு நாள் கூட இருக்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்கார் அம்பேத்கர். ஆனா இங்க அஞ்சு வருஷமாக இந்த மசோதாவுக்கு கையெழுத்து போடாம இழுத்தடிக்கிறாங்க. இதை கோட் பண்ணி, இந்த ஆஸ் சூன் ஆஸ்ங்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, இதை எக்ஸாக்டா கோட் பண்ணி இந்தியாவின் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் வெளிப்படையான கேள்விகளை கேட்டிருக்கிறார். The judge also questioned whether the court could ignore the framers' intent in using the phrase as soon as possible in the constitution to ensure timely action on the bills passed by the state legislature அப்படிங்கிறார். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள், இந்த சட்டத்தை எழுதியவர்கள், ஃப்ரேமர்ஸ், இதை உருவாக்கியவர்கள் இந்த ஃப்ரேஸை பயன்படுத்தினாங்க இல்லையா, as soon as possible அப்படிங்கிறத, அது அந்த சொல்லை இந்த கோர்ட் மதிக்காமல் தூக்கி போடணும்னு நினைக்கிறீங்களா? நாங்க அந்த சொல் ஆஸ் சூன் ஆஸ்ங்கிற வார்த்தையை நாங்க கன்சிடர் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி மோடி அரசாங்கத்திடம் வெளிப்படையாக கேட்டிருக்கிறார். துஷார் மேத்தா அவர்கள் வாயே திறக்க முடியாம போயிட்டார். ஏன்னா அவர் ஆர்டிகல் தேர்ட்டி டூ இது வந்து தனி மனிதர்களுக்கு மட்டும்தானே தவிர அரசாங்கங்களுக்கு கிடையாது, மாநில அரசாங்கம் பண்ண முடியாது, ஜனாதிபதியும் கவர்னரும் அரசாங்கங்களுக்கு அப்பாற்பட்டவர் மாதிரி காமிச்சாங்க. அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டவங்க தான். அது மட்டும் இல்லாமல் அரசியலமைப்பு சட்டம் மாநில அரசு கொடுத்திருக்கக்கூடிய உரிமையை ஒரு கவர்னர் செய்யாத போது அது நம்மளுடைய அடிப்படை உரிமையை மீறுதல் தான். ஒரு மாநில அரசாங்கம் என்பது மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம். நீங்க நாங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஒன்றில் கையெழுத்து போடுறாங்க அப்படிங்கும்போது அதை நான் செயல்படுத்த விடமாட்டேன்னு கவர்னர் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அந்த மக்களினுடைய அடிப்படை உரிமையை கேள்விக்குள்ளாக்குவது போல் தானே. அதனால தான் ஆர்டிகல் தேர்ட்டி டூ பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி ஒன்ல சொல்ற மாதிரி கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் கம்ப்ளீட் இம்யூனிட்டி, அவங்கள யாரும் தொடவே முடியாது. அவங்களுடைய நடவடிக்கைகள், அவங்களுடைய டியூட்டிஸை பெர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்களுக்கு எதிராக வழக்கே போட முடியாது அப்படிங்கிறது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். யாராக இருந்தாலும் எவருடைய நடவடிக்கையாக இருந்தாலும், அது மாநில முதலமைச்சராக வேணாலும் இருக்கலாம், இல்லை பிரதமராக வேண்டுமானாலும் இருக்கலாம், இல்லை ஜனாதிபதியாக இருக்கலாம், கவர்னராக இருக்கலாம், யாருடைய டியூட்டிஸ் பெண்டிங்கில் இருந்தாலும் சரி, இல்லை யாருடைய டியூட்டிஸில் நமக்கு வந்து முரண்பாடுகள் இருந்தாலும் சரி, கட்டாயம் நீதித்துறை அதை கலைக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறது. அதனால்தான் மாநில அரசாங்கம் உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. இன்னைக்கு இவ்வளோ பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. இந்த வெற்றியை தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் அனுபவிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை ஒட்டுமொத்தமாக காலி பண்றதுக்காக மோடி அரசாங்கம் தினம் தினம் கோர்ட்ல நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க. கடந்த ஒரு வாரமாக காரமான விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் அவர்களும் மூத்த நீதிபதிகள் நான்கு பேரும் இதை விடாமல் மிகச்சரியான பாதையில் இதை எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இந்த வழக்குல ஒரு இறுதியான விசாரணை வரும், ஒரு இறுதியான முடிவும் வரும். அந்த முடிவு கண்டிப்பாக அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதை போல், மாநில அதிகாரங்களை பாதுகாப்பதை போல் அமையும் என்று நாம் நம்புவோம்.